கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். நம்முடைய வாழ்க்கையிலே சில வேளைகளிலே இருள் சூழ்ந்த மாதிரி கா கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும். என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது ஆண்டவர் அந்த இமைப்பொழுது கூட நம்மை தூங்காமல் பாதுகாக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
இருள் சூழ்ந்த லோகத்தில் இமை பொழுதும் கைவிடாமல், இருள் சூழ்ந்த லோகத்தில் இமை பொழுதும் தூங்காமல், கண்மணி போல என்னை கர்த்தர் இயேசு காத்தாரே. கண்மணி போல என்னை கர்த்தர் இயேசு காத்தாரே. கானங்களால் நிறைந்து காலமெல்லாம் பாடுவே. கானங்களால் நிறைந்து காலமெல்லாம் பாடுவே. அஞ்சிடே அஞ்சிடே என் இயேசு என்னோடு இருப்பதால். அஞ்சிடே அஞ்சிடே என் இயேசு என்னோடு இருப்பதால். மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளைகளில், மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளைகளில், கர்த்தரே என்னோடிருந்து தேற்றினார் தம் கோலினார். கர்த்தரே என்னோடிருந்து தேற்றினார் தம் மூடினார். பாத்திரம் நிரம்பி வழிய ஆவியால் அபிஷேகித்தார். பாத்திரம் நிரம்பி வழிய ஆவியால் அபிஷேகித்தார். அஞ்சினே அஞ்சினே என் இயேசு என்னோடு இருப்பதால். அஞ்சினே அஞ்சினே என் இயேசு என்னோடு இருப்பதால். அலைகள் படகின் மேல் மோதி ஆழ்த்தினாலும், அலைகள் படகின் மேல் மோதி ஆழ்த்தினாலும், கடல் மேல் நடந்து வந்து கர்த்தரே என்னை தூக்கினார். கடல் மேல் நடந்து வந்து கர்த்தரே என்னை தாங்கினார். அலைகள் எல்லாம் அடக்கி அமைதிப்படுத்தினார். அலைகள் எல்லாம் அடக்கி அமைதிப்படுத்தினார். அஞ்சினே அஞ்சினே என் இயேசு என்னோடு இருப்பதால். அஞ்சினே அஞ்சினே என் இயேசு என்னோடு இருப்பதால். இருள் சூழ் லோகத்தில் இமை பொழுதும் தூங்காமல், இருள் சூழ் லோகத்தில் இமை பொழுதும் தூங்காமல், கண்மணி போல என்னை கர்த்தர் இயேசு தாங்கினாரே. கண்மணி போல என்னை கர்த்தர் இயேசு தாங்கினாரே. கானங்களால் நிறைந்து காலமெல்லாம் பாடுவேன். கானங்களால் நிறைந்து காலமெல்லாம் எல்லாம் பாடுவேன். அஞ்சினே அஞ்சினே என் இயேசு என்னோடு இருப்பதா. அஞ்சினே அஞ்சினே என் இயேசு என்னோடு இருப்பதா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். அன்புள்ள ஆண்டவரே, பரிசுத்த பிதாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த அருமையான ஆசீர்வாதமான மனமகிழ்ச்சி நாளுக்காக, அதிகாலைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இதோ நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக உம்முடைய நாமத்தில் கூடி வந்து உம்மை துதித்து பாடி உம்மை ஆராதிக்கவும், ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை தியானிக்கவும் எங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தை கிருபையாக தந்திருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ பேருக்கு இல்லாத சிலாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீர். இப்போது கூட நீர் பேசுமப்பா, நாங்கள் கேட்கிறோம். எம்மாவூருக்கு போன சீஷர்களோடு கூட நீர் கலந்து கொண்டு வேத வாக்கியங்களை விளக்கி காட்டின பொழுது அவர்களுடைய இருதயங்கள் கொழுந்து விட்டு எரிந்தது போல இந்த நேரத்திலும் எங்கள் இருதயங்களும் கொழுந்து விட்டு எரியும்படியாக கிரியை செய்யும். இந்த நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றித்தாரும், மோட்சமாக்கி தாரும். இயேசுவின் இனிய நாமத்திலே கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம் அன்புள்ள பிதாவே, ஆமென். இந்த ரெண்டு நாட்களிலே நாம் ஒவ்வொரு வருஷமும் வேதத்திலிருந்து ஒரு பகுதியை தெரிந்து கொண்டு அதை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு தலைப்பிலே நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த வருஷத்திலே இயேசுவின் சோதனை என்பதை குறித்து நாம் தியானிக்கிறோம். அதில் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு தலைப்பிலே தியானித்துக் கொண்டு வருகிறோம். நாம் நேற்று தினத்திலே நாம் தியானித்தது, நமக்கு பணிவிடை செய்ய தேவதூதர்கள் உண்டு. நமக்கென்று தேவன் தேவதூதர்களை வைத்திருக்கிறார். நமக்கு பணிவிடை செய்வதற்கு கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகையினால் நாம் சோர்ந்து போகக்கூடாது. இன்றைக்கு நாள் முப்பத்தி மூன்று. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கும் செய்தி, மாற்கு சுவிசேஷம் முதல் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நாம் வாசிப்போம். மாற்கு சுவிசேஷம் ஒன்று பதிமூன்று. அவர் வனாந்தரத்திலே நாற்பது நாள் இருந்து சாத்தானால் சோதிக்கப்பட்டு அங்கே காட்டு மிருகங்களின் நடுவிலே சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். தேவதூதர்கள் அவருக்கு ஊழியம் செய்தார்கள். இயேசு கிறிஸ்து வனாந்தரத்திலே காட்டு மிருகங்களின் நடுவிலே சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். அது மத்தேயு சுவிசேஷத்தில் அது சொல்லப்படவில்லை, ஆனால் அது மாற்கு சுவிசேஷத்திலே அது சொல்லப்பட்டிருக்கிறது. மாற்கு சுவிசேஷத்தில் இயேசுவின் சோதனை பற்றி ரொம்ப சுருக்கமாக சொல்லி வைத்திருக்கிறது. அதில் இந்த வசனத்தில் நாம் நமக்கு கிடைக்கும் செய்தி என்னவென்றால், காட்டு மிருகங்களின் நடுவிலே இயேசு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். காட்டு மிருகத்தின் மத்தியிலே சஞ்சரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் ஆண்டவர் அதை தெரிந்து கொண்டார். இந்த உலகத்திலே ஆண்டவர் அந்த அளவுக்கு தம்மை தாழ்த்தி விட்டார். பல ஏற்கனவே வனாந்தரத்தை போய் இருப்பதே கஷ்டம். அதிலும் வனாந்தரத்திலே காட்டு மிருகங்கள் இருக்கக்கூடிய இடத்திலே காட்டு மிருகங்கள் மத்தியிலே சஞ்சரித்துக் கொண்டு இருப்பது எவ்வளவு கஷ்டம். அதை இயேசு கிறிஸ்து செய்தார். நம்முடைய வாழ்க்கையில எந்த நிலைமையில எந்த நிலைமை இருந்தாலும் அதை அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறபடி, நான் எந்த நிலைமையில இருந்தாலும் மனரமியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன் என்று கர்த்தர் அப்போஸ்தலன் பவுல் கூறுகிறார். அப்படித்தான் இயேசு வாழ்ந்தார். இயேசு வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன். அவர் எவ்வளவு வசதியாக இருந்திருக்கலாம். ராஜ மாளிகை அங்க அரண்மனையிலே அவர் வாழ்ந்திருக்கலாம், வசதியாக சுகபோகமாக வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இயேசு தெரிந்து கொண்ட வாழ்க்கை எல்லாம் ஏழ்மை பாதை, தாழ்மை பாதை. தன்னை தியாகம் பண்ணி அங்கே எல்லாவற்றிலும் தம்மை தாழ்த்தினவராக அவர் வாழ்ந்தார். பாஸ்டமா பாட்டு பாடின போது பாட்டின பாடினபடி இருள் சூழ்ந்த நேரத்திலும் அதான் எப்படி இருள் சூழ்ந்த நேரமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நிலமாக இருந்தாலும் சரி, அங்கே இயேசு கிறிஸ்து வாழ்ந்தது போல, அப்போஸ்தலனாகிய பவுல் வாழ்ந்தது போல நாமும் கூட வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும். இதுதான் இன்றைய தலைப்பு. வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும். நன்றாய் வாழ்ந்துட்டு அங்கே தாழ்ந்த நிலைமை வரும்போது புலம்பிக் கொண்டிருக்கக்கூடாது. அல்லது தாழ்ந்த நிலைமை இருந்து இருக்கும்போது உயர்வு வசதிகள் வந்துவிட்டால் கர்த்தரை மறந்துவிடக்கூடாது, கர்த்தரை விட்டு விலகிவிடக்கூடாது. பெருமையின் ஆவி நமக்குள்ளாக வந்துவிடக்கூடாது. ஆண்டவர் பிசாசானவனை ஜெயிப்பதற்கு இயேசு தெரிந்து கொண்ட பாதை தாழ்மையின் பாதை. எல்லாவற்றிலும் தன்னை தாழ்த்தி விட்டார். அவர் பிறந்த இடம், பிறந்த குடும்பம், வாழ்ந்த வாழ்க்கை, தெரிந்து கொண்ட சீஷர்கள், ஊழியம், அவர் பவனி சென்றது கழுதை மேல, எல்லாம் அவருடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து தெரிந்து கொண்டதெல்லாம் தாழ்மையான காரியம். இப்போ நம்முடைய வாழ்க்கையிலே இன்னைக்கு நமக்கு நம்ம உங்களில் அநேகருடைய வீடுகள் ஒருவேளை வசதி இல்லாமல் இருக்கலாம். நேற்று கூட ஒரு அம்மா பைபிள் சொல்லி முடிச்சதும் பகிர்ந்து கொண்டிருந்தார். எங்க எது எப்படிப்பட்ட இதில் இருக்கிறாங்களா, அவங்க குடியிருக்காங்களா? தவிர்த்து சின்னது, சின்ன ரூம், அவ்வளவுதான். அதில் தான் இருக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லை, எத்தனையோ பேர் அப்படித்தான் வாழ்கிறார்கள். அதில் நாம் மனரம் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு எங்கே இருந்தாலும் மனரம்யமாக இருந்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்மை எந்த நிலைமையில வைத்தாலும், எந்த நிலைமையில நாம் இருந்தாலும் அதில் ஒரு நிறைவு, திருப்தி, மனரம்யம் நமக்கு இருக்க வேண்டும். நாங்க நாங்கள் கூட சின்ன பையனா இருந்தபோது ரொம்ப சின்ன வீட்டில் தான் இருந்தோம். குடிசை வீடு.
அது கூட சுவர் கூட கல்லு சுவர் கிடையாது, மண்ணு சுவர் தான். தரை கூட சிமெண்ட் தரை கிடையாது, மண்ணு தரை. எங்க அம்மா ஒவ்வொரு வாரமும் வார வாரம் அங்க சாணி போட்டு மொழுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு வீடு தான். கரண்ட் கிடையாது, குடுக்க விளக்கு, ஒரே ஒரு வயர் வச்சு காலத்தை கழித்தோம். அது அது ஒரு காலம். அப்படிப்பட்ட நிலவிலே நாங்கள் வாழ்ந்தோம். ஆனால் கர்த்தர் இப்பொழுது அப்படி இல்லை, நல்ல வைத்திருக்கிறார். நம்ம அநேகருக்கு ஒருவேளை கஷ்டமான ஒரு வாழ்க்கையா இருக்கலாம் அங்கே. ஆனாலும் கூட அதிலே கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது, கர்த்தர் நம் உள்ளத்தை ஏற்றுக்கொண்டு வாழும்போது அதிலே நாம் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ள முடியும், சகித்துக் கொள்ள முடியும், பொறுத்துக் கொள்ள முடியும், மனரம்யமாய் இருக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் இல்லை என்றால் தான் புலம்பிக் கொண்டிருப்போம். ஐயோ இது இல்லையே, அது இல்லையே, அவங்க அப்படி இருக்காங்களே, இவங்க இப்படி இருக்காங்களே, எவ்வளவு வசதியா இருக்காங்களே, எவ்வளவு நல்லா இருக்காங்களே என்று சொல்லி அப்படி அவ்வளோ புலம்பிக் கொண்டிருக்கக்கூடாது. நாம் மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் நான் பார்த்தோம், கல்யாணம் ஆயிட்டு ரொம்ப கஷ்ட நிலைமையில இருந்தோம். ரொம்ப சம்பளம் கிடையாது, ரொம்ப வசதி கிடையாது, ரொம்ப. ஆனாலும் கூட எங்க சந்தோஷமா இருந்தோம். நாங்கள் சந்தோஷமாக வாழ்ந்தோம், மனரம்யமாய் வாழ்ந்தோம். அங்கே எவ்வளவு எனக்கு அப்போ பாஸ்டருக்கு சம்பளம், எனக்கு சம்பளம் நூற்றி ஐம்பத்தி ஏழு நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய் தான். அதை வைத்து நாங்கள் காலத்தை கழித்தோம். பாஸ்டர் அம்மாவுக்கு நானூறு ரூபாய், அது அவங்க அம்மாவும் அவங்களும் கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு பாதி கொடுத்துட்டு மீதி இரநூறு நாங்கள் வீட்டு வாடகை இரநூத்தி எழுபத்தி அஞ்சு இதை கொடுத்துட்டு மீதியை வச்சு காலத்தை கழித்தோம். நாங்கள் குரோம்பேட்டில் இருந்தோம். ஆரம்பத்தில் ஆரம்ப நாட்கள் குரோம்பேட்டில் நாங்கள் ரொம்ப வீடு, சின்ன வீடு, ஓடு போட்ட வீடு, வசதி இல்லாத வீடு. ஆனாலும் கூட எங்களுக்கு அது கஷ்டமாகவே தெரியவில்லை. மனரம்யமாக இருக்க கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். அதனால அங்க வசதி, அங்க பாருங்க, இங்க கர்த்தர் வசனம் சொல்லுகிறபடி இங்க இயேசு எப்படி வாழ்ந்தாராம்? இயேசு எப்படி வாழ்ந்தாராம்? காட்டு மிருகங்கள் நடுவிலே சஞ்சரித்துக் கொண்டிருந்தாராம். நாங்களும் அப்படித்தான் வாழ்ந்தோம். காட்டு மிருகம் துஷ்ட மிருகம், பாம்பு, நல்ல பாம்பு எல்லாம் இருக்கக்கூடிய இடம். அப்படிப்பட்ட இடத்துல தான் நாங்கள் வாழ்ந்தோம். பாஸ்டர்லாம் பாத்ரூமுக்கு போயிட்டு வருவாங்க. நைட்டில் வெளியே தான் பாத்ரூம், வெளியே பாத்ரூம் பாத்ரூம் போயிட்டு வரும்போது வந்து சொல்லுவாங்க, என்னமோ சவுண்டு வந்ததுங்க, புஸ்ஸு புஸ்ஸு புஸ்ஸுன்னு சவுண்டு வந்ததுங்க சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ எதையாவது ஒன்று உளர்ற அப்படின்னு கம்முன்னு விட்டுரு. அப்புறம் பார்த்தா உண்மையாகவே நல்ல பாம்பு நாங்கள் போகிற அந்த பாத்ரூம்லேயே இருந்திருக்குது. அப்போ அதையா ஹவுஸ் ஓனர் அதை கண்டுபிடிச்சி அதை பிடிக்கிற அந்த அந்த பாம்பை பிடிக்கிறவனை கூப்பிட்டு அதை பிடிச்சி அந்த பாம்பை, பெரிய பாம்பு, நீளமான பாம்பு, நல்ல பாம்பு, அதை பிடிச்சி பல்லை எடுத்துட்டான். பல்லை மட்டும் பிடிக்கிட்டான், அடிச்சு சாகடிக்கல, கையில பிடிச்சி பல்லை மட்டும் எடுத்துட்டான். தோலை எல்லாம் கம்ப்ளீட்டா உரிச்சிட்டான். தோலை உரிச்ச பிறகு போட்டான் கீழே, அடிக்கல, அதை தோலை மட்டும் உரிச்சுட்டான், பல்ல பிடிக்கிட்டான், அவ்வளவுதான். போட்டா தோல் இல்லாம ஆடுது பாம்பு, படம் எடுக்குது. இப்படியெல்லாம் அங்கே துஷ்ட மிருகம், எவ்வளவு கொடுமையான இடம். அங்கே அந்த இடத்துல, அந்த இடத்த விட்டு நான் காலி பண்ணி நம்ம இங்க நாங்கள் வடபழனிக்கு வந்த பிறகு நாங்கள் என்ன கேள்விப்பட்டோம், அங்கே கொலை நடந்திருக்கு. நாங்கள் இருந்த இடத்துல கொலை, திருடர்கள், பெண்களை பிடித்து விபசாரம் பண்ணி மோசமாக வாழ்ந்து மோசமான காரியங்களெல்லாம் அங்கே நடந்திருக்கிறது. நாங்கள் அப்படிதான் அந்த இடத்துல தான் நாங்களும் கூட வாழ்ந்தோம். ஆனாலும் கூட கஷ்டமாகவே தெரியவில்லை, மனரம்யாய் மனரம்யமாய் வாழ்ந்தோம். தண்ணிக்க ஒரு குடம் தண்ணிக்காக எங்கேயோ போய் எடுத்துக்கிட்டு வருவோம். தண்ணி இருக்காது, ஒரு குடம் தண்ணி கிடைப்பதற்கு எங்க கிடைக்குது போய் அங்க பம்பை அடிச்சு அதை நான் சைக்கிளில் வச்சுக்குவேன், பாசமா கூட அப்படி இப்படியெல்லாம் ஒரு காலம். அப்போ அப்படி எந்த நிலைமையில இருந்தாலும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன். இயேசு வசதியாக வாழ்ந்திருக்கலாம், ஆனால் வனாந்தரத்தில் வாழ்ந்தார். அங்கே வனாந்தரத்தில் மட்டுமல்ல, காட்டு மிருகங்கள் மத்தியிலே சஞ்சரித்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம்.
அப்போ இந்த உலகத்தில் நாம் அப்படித்தான் வாழ்கிறோம். அமெரிக்காவில் ஒரு ஆரம்ப காலத்தில் ஒரு சகோதரரை நான் சந்தித்தேன். ஒரு மீட்டிங் கான்ஃபரன்ஸ் போயிருந்தப்போ அந்த கான்ஃபரன்ஸில் ஒரு சகோதரர் வந்திருந்தார். அவர் ஏழ்மையான மனுஷன்தான். அவர் ஒரு டிங்கர், கார்லாம் அங்கே உடைஞ்ச காரு, ஆக்சிடென்ட் ஆன காருங்க அதெல்லாம் வாங்கி ஏலத்தில் எடுத்து அதெல்லாம் டிங்கரிங் ஒர்க்லாம் பண்ணி ரீபெயிண்டிங் பண்ணி வித்துடுவார். அப்படிப்பட்ட வேலை அவருக்கு. ஆனால் அவர் இருந்த வீடு சின்ன வீடு, ரொம்ப சின்ன வீடு. ஒரே ஒரு பெட்ரூம் மட்டும்தான் இருக்குது. ஒருத்தருக்கு மேலே படுக்க முடியாது. ஆனால் என்ன, அவர் நான் எனக்கு தங்குறதுக்கு இடம் கிடையாது, யாரும் இல்லை, புதுசு. அதனால அங்கே அவர் வீட்டில் கொண்டு போயிட்டு அந்த அந்த வீட்டில் அந்த அவருடைய கட்டில்ல என்ன படுக்க வைத்து விட்டு அவர் என்ன செய்வாரு, புதர்கள் புதர்கள் ரொம்ப அது எங்கன்னா என்னென்ன இருக்குதோ தெரியல, காட்டு மிருகங்கள், துஷ்ட மிருகங்கள் இருந்திருக்கும். அங்கே அப்படிப்பட்ட ஒரு காடு, அதில் போயிட்டு இவர் படுத்துக்குவார். என்னடா இந்த மனுஷன் இப்படி இருக்காரு, அவ்வளவு தாழ்மையான மனுஷன், எனக்கு நான் படுக்க வேண்டும் என்பதற்காக எனக்கு தியாகம் பண்ணிவிட்டு அவர் அங்கே போய் அங்கே புதர்களிலும் பாம்பு என்னென்ன அதுக்கு ஆனால் ஒரு கூடாரம் மாதிரி வச்சிருப்பாரு. அதை போயிட்டு வெளியே போட்டுட்டு அங்கே எல்லாத்தையும் மூடிடுவார். அந்த புதர்களிலே போய் படுத்து தூங்கி விட்டு வருவார். ரொம்ப காலமாக அப்படித்தான் இருந்தார். இப்போ கொஞ்சம் நல்ல வீட்டில் இருக்கிறார். அவர் பெயர் ஆல்பர்ட். அவர் ரொம்ப நல்ல மனுஷன், தாழ்மையான மனுஷன். அப்படி எந்த நிலைமையில இருந்தாலும் நாம் மனரம்யமாக இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மை எப்படி வைத்திருக்கிறாரோ அந்த நிலைமையில நாம் மனரம்யமாக இருக்க வேண்டும். வசதி இல்லாமல் இருந்தால் அப்போதும் மனரம்யமாக இருக்க வேண்டும். வசதி வந்துவிட்டாலும் கர்த்தரை மறந்து விடாதபடிக்கு சமாதானத்தோடு மனரம்யமாய் நாம் இருக்க வேண்டும். அதனால நம்முடைய வாழ்க்கையில அங்கே பவுல் சொல்லுகிறபடி வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும். அப்போ பவுல் பல பாடுகள் பட்டிருக்கிறார். அநேக முறை பசியிலும் இருந்திருக்கிறார், பட்டினியிலும் இருந்திருக்கிறார். பசி வேற, பட்டினி வேற. பட்டினி சாப்பாடு இல்லாததினாலே சாப்பிடாமல் இருப்பது. அங்கே உபவாசம். உபவாசம் உபவாசம் என்றால் அங்கே சாப்பாடு இருக்கு இருந்தும் சாப்பிடாமல் இருப்பது, அது பட்டினியாக இருப்பது. பசியாக இருப்பது அது சாப்பாடு இல்லாததினாலே சாப்ப சாப்பிட முடியாமல் இருப்பது. பவுல் அப்படியா இருந்திருப்பதாக சொல்கிறார். அநேக முறை நான் பசியிலும் இருந்திருக்கிறேன், பட்டினிலும் இருந்திருக்கிறேன், உபவாசத்திலும் இருந்திருக்கிறேன், கண் விழிப்பிலும் இருந்திருக்கிறேன். அங்கே பல முறை அங்கே அங்கே கஷ்டப்பட்டிருக்கிறேன், வா வசதியாக இருந்திருக்கிறேன், அதே நேரத்தில் தாழ்வு தாழ்ந்தும் இருந்திருக்கிறேன். பலவிதமான காரியங்களோடு கூட அப்படியும் நான் வாழ்ந்திருக்கிறேன் என்று அற்புதமாக சொல்கிறார். அவர் பல பாடுகள், அவரை அடித்தார்கள். இயேசுவின் சுவிசேஷத்தை சொன்னதினாலே அவரை பிடித்து அடித்தார்கள். அடித்து அவரை அவர்கள் செத்து விட்டார் என்று போட்டு தூக்கி போட்டு விட்டு போய்விட்டார்கள். ஆனாலும் கர்த்தர் அவருக்கு ஜீவனை கொடுத்தார். எந்த நிலைமையிலே கர்த்தர் வைத்தாலும் நாம் திருப்தியாக வாழ வேண்டும், புலம்பக்கூடாது. நாம் புலம்பினால் அது கர்த்தருக்கு விரோதமான ஒரு காரியம். எந்த காரியத்தை குறித்தும், நம்முடைய குறைவுகளை குறித்து, நம்முடைய கஷ்டங்களை குறித்து, நம்முடைய கடன் தொல்லையை குறித்து, நம்முடைய பல இருக்கிற வறுமையை குறித்து, எதை குறித்தும் நாம் புலம்பவே கூடாது. கர்த்தர் நம்மை எப்படி வைத்திருக்கிறாரோ அப்படியே நாம் திருப்தியாக வாழ வேண்டும். கர்த்தர் அப்படியே விட்டுவிட மாட்டார். ஒரு நேரம் வரும், கர்த்தர் நம்மை உயர்த்துவார். ஏற்ற காலத்திலே அவர் நம்மை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள் என்று கர்த்தருடைய வசனம் சொல்கிறது. ஆகையினால நாம் இந்த உலகத்தை அநேக தேவனுடைய மனிதர்கள், அநேக பரிசுத்தவான்கள் எல்லாம் அப்படித்தான் இருந்திருக்கிறார்கள், அப்படித்தான் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆகையினால நாம் எப்படி வாழ்கிறோம்? மனரம் மன நிறைவு, மனரம்யம் என்றால் மன நிறைவு, எல்லாம் இருப்பது போல ஒரு நிறைவு, நிறைவான ஒரு வாழ்க்கை. அங்கே கர்த்தர் நமக்கு வாழ நமக்கு உதவி செய்வாராக. நான் அநேக காரியங்களை குறித்து இந்த வேதாராய்ச்சியிலே நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். உங்களுக்கு ஒருவேளை உங்களுக்கு அநேக காரியங்கள் புரிந்திருக்கும், விளங்கியிருக்கும். சில காரியங்கள் ஒருவேளை விளங்கி இருக்காது. ஒருவேளை சந்தேகம் இருக்கலாம், கேள்விகள் இருக்கலாம், அதெல்லாம் கேட்கலாம். ஆக சும்மா வேதாராய்ச்சின்னா சும்மா கேட்டுக்கொண்டே இருப்பதல்ல.
சந்தேகங்களை கேட்பதும் அதை புரியாத காரியத்தை கேட்டு தெரிந்து கொள்வது அதுதான் வேத ஆராய்ச்சி. ஆகையால் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு காரியங்களை, ஏராளமான காரியங்களை கர்த்தர் நமக்கு கற்பித்துக் கொண்டு வருகிறார். எல்லாம் புரிந்ததா அல்லது விளங்காத ஏதாவது இருக்கிறதா? அதை நாம் யோசித்து இப்பொழுது யாராவது கேட்க வேண்டிய கேள்விகள், சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் அதை நாம் கேட்கலாம். கேள்வியின் நேரம். பேசலாம், கேட்கலாம். ஏற்றுக்கொள்ளாத காரியம் ஏதாவது இருக்கிறதா? வேதத்தில் இல்லாத காரியத்தை ஏதையாவது நான் சொல்லிவிட்டேனா? வேதம் சொல்லாததை சொல்லிவிட்டேனா? பாஸ்டர், நீங்க இந்த மாதிரி காரியத்தை சொன்னீங்க, ஆனா பைபிள் இல்லையே என்று ஏதாவது ஒருவேளை சொல்ல வேண்டியது இருந்தால் நீங்க சொல்லலாம். ஒருவேளை நான் அறியாம கூட இருக்கலாம். அதனாலே நீங்கள் அதை கேட்கலாம். யாராவது இல்லை என்றால் நாம் ஜெபம் பண்ணி முடிப்போம். உங்களில் யாராவது ஒருவர் நம்மை ஜெபத்தில் நடத்தும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். ஜெபம் பண்ணுவோம். உங்கள் யாராவது இரண்டு பேர் அல்லது மூன்று பேர் கூட ஜெபிக்கலாம். நேரம் இருக்கிறது. உங்கள் யாராவது ஜெபிக்கலாம்.